அமரன் படத்தோட இமாலய வெற்றியை அடுத்து சிவகார்த்திகேயன் AR Murugadoss இயக்கத்துல மதராசி படத்துல நடிச்சு முடிச்சிருக்காரு. சிவகார்த்திகேயனுடன் ருக்மிணி வசந்த், வித்யுத் ஜமால் மற்றும் பிஜு மோகன் ஆகியோர் நடிக்கும் இந்த படத்தோட ஷூட்டிங் முடிந்து ரிலீஸ் வேலைகள் நடந்து வந்துகிட்டு இருக்கு. இந்த படம் செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ள நிலையில இதற்காக படத்தை ப்ரொமோட் செய்யும் பணிகள்ல AR Murugadoss ஈடுபட்டு வந்துகிட்டு இருக்காரு. சிவகார்த்திகேயனின் முந்தைய படமான அமரன் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது. இதனால மதராசி படத்தின் வியாபாரத்துல பலன் கிடைச்சிருக்கு. இது குறித்து பேசியுள்ள முருகதாஸ், அமரன் படத்து மூலமா சிவகார்த்திகேயனை விட தயாரிப்பாளர் கமலஹாசனை விட எனக்கு தான் அதிக நன்மை கிடைச்சிருக்கு. இதை நான் இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமியிடம் கூறினேன். ஏனென்றால் மதராசி பெரிய படம் என கூறியிருக்கிறார். ஆனா இன்னும் மதராசி படத்தோட தமிழ்நாடு விநியோக உரிமை விற்பனை ஆகாம இருக்கு. அதற்கு காரணம் அமரன் படத்தோட வெற்றியால மதராசி படத்தோட தயாரிப்பாளர் மிகப்பெரிய தொகையை விலையாக நிர்ணயித்திருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. ஆனா அவ்வளவு பெரிய தொகைக்கு படத்தை வாங்க விநியோகஸ்தர்கள் அஞ்சுவதாக சொல்லப்பட்டு வந்துகிட்டு இருக்கு.